மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்ட காவலர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு ஆதரவாக கிண்டியில் பணியாற்றும் காவலர் செல்வம் வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் வினோத் இணைப்பில் உள்ளார். வினோத், விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. மயிலாடுதுறை மதுவிலக்கு அமல் பிரிவு துணை டிஎஸ்பி சந்திரசேகரனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த கிண்டி காவலர் செல்வம் தற்போது பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது அவர் தற்போது ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று கிண்டி காவலர் செல்வம் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் தான் 28 வருடங்களாக காவல்துறையில் பணியாற்றி வருவதாகவும் 2009 2012 வரை டிஎஸ்பி சந்திரசேகரனுக்கு கேசை சாஸ்திரி நகரில் உள்ள சந்திரசேகர் காவல் நிலையத்தில் அவர் ஆய்வாளராக இருந்தபோது அவருக்கு டிரைவராக நான் பணியாற்றினேன் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் நேர்மையானவர் எனவும் யாரிடமும் கையூட்டல் பெறாதவர் எனவும் அவர் மீது தேவையில்லாத, அதாவது பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை தற்போது சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள் என ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக பிரதீபா காவேரி என்கிற கப்பல் ஒன்று கரையை கட்டிய போது நன்கு வேலை செய்தவர் எனவும் 8 பேர் உயிரிழந்தார்கள். அப்போது கூட மீனவர்கள் சென்று அவர்களை மீட்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். தனது சொந்த பணத்தில் கூட கப்பல் படகுகள் வாங்கி தருவதாகவும் தெரிவித்தார். அப்படி நேர்மையாக இருந்தவர் சுந்தரேசன் என அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது காவல் ஆணையர் அருண் தற்போது ஒரு உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். அதாவது டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு ஆதரவாக வெளியிட்டதால் தற்போது அவரது ஒழுங்கு நடவடிக்கை அவர் மீது எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது காவலர் செல்வத்தின் மீது ஆணையர் அவர் தற்போது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். தற்போது அவர் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வினோத்.